உன் லவ்வில் என்ன பிரச்சனை?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்.
ம்
அவளும் என்னை சின்சியராக லவ் பண்ணுறா.
ம்
அவங்க வீட்டில் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்றாங்க.
ம்
நான் இல்லைன்னா அவள் செத்துருவா, அவள் இல்லைன்னா நான் செத்துருவேன். நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அசால்ட்டண்ணே.
ஆ, நீ கூப்பிட்டா கட்டின புடவையோட அந்த பொண்ணு வருமா?
கட்டாமல் கூட வருவா, அவள் புருஷன்தான் ஒத்துக்க மாட்டான்.
புருஷனா? முத போனியே கள்ளக்காதலா? இதுக்கு நான் ஒரு பொழுதும்.
பாஸ், ஏற்கனவே நாம ஒரு பொழுதுதான். நாம குடியிருக்கிற வீட்டுக்கு அஞ்சு மாசமா வாடகை கொடுக்கல. ஜிம்பாய்ஸுங்களுக்கு பேட்டாவும் கன்வென்ஸும் கொடுக்காதனால நாளுக்கு நாள் ஒல்லி ஆயிட்டே போராடுங்க. பாஸ், கொஞ்சம் கிட்ட வாங்க. ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபான்னு போடுறாங்க, அதை கூட நம்மளால வாங்க முடியல. இவனையும் அனுப்பிச்சிட்டீங்கன்னா நாம கொலை பண்ணி.
ச்சே, ஓப்பனிங் சீன்லயே அவமானமா? ஏய், உன் கள்ளக்காதலை நல்ல காதலா மாத்துறேன்.
சரிண்ணே,
அவ புருஷனுக்கு தெரியாம ராவோட ராவா அவளை தூக்கிட்டு வந்து உன் கூட சேர்த்து வைக்கிறேன்.
சரிங்கண்ணே.
அப்படியே என்னோட.